பாம்பு மனிதனை கண்டு அஞ்சு ஓடுது. ஓடும்போது என்ன செய்யுது? நாம துரத்தி கொண்ட போன எதுக்குது. எதிர்த்த உடனே அடித்த உடனே என்ன செய்யுது? அந்த உயிர் இறந்த உடனே நம்ம உடலுக்குள் வந்துடும். ஆனால் அது மனிதனாக பிறக்கும் தகுதி கிடைக்கின்றது. ஆனால் அதே பாம்பு நம்மை கடித்து விட்டால் நாம் என்ன நினைப்போம்? அந்த விஷம் அதிகமான பின் பாம்பு கடித்து விட்டது என்று உடல் விட்டு உயிர் செல்லும் போது பாம்பின் ஈர்ப்புக்குள்ளே செய்து இன்றைய அதன் உணர்வு கொண்டு கருவாய் மனிதன் பாம்பாக பிறக்கும் சந்தர்ப்பம் எல்லாம் சந்தர்ப்பம். இதே போலதான் மனிதனின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் வரப்போகும்போதும் இங்கே ராமேஸ்வரத்தில் நினைக்கிறான் நேரமாய்விட்டது, மணலை குவித்து பூஜிக்க நினைக்கிறோம். இந்த உடலில் கொஞ்ச நாள் தான் வாழுகின்றோம். அப்ப நமக்குள் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் குறை கூறுகள் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும். அந்த உயிரான ஈசன் வீட்டிருக்கும் ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும். அப்படி எண்ணிவிட்டால் அவன் செய்யும் தவறு நமக்குள் வருவது. ஏனென்றால் அதை எண்ணியது உடலை உருவாக்கி உயிர்தான். ஆகவே நாம் அவங்க உயிரை எண்ணும் போது நமக்கு அந்த நிலை வரும். அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வை எண்ணிவிட்டால் நமக்குள் அந்த உயிரும் நாமும் இணைந்து வாழும் தன்மை வருகின்றது. ஆக அந்த உயிரால் உருவாக்கப்பட்ட அந்த ஒளியின் உணர்வு நமக்குள் பெறுகின்றது. அதே உணர்வின் தன்மை நாம் எடுக்கும் போதெல்லாம் இந்த உயிரை போல நம் உடல் உள்ள அணுக்கள் ஒளியாக மாறுகின்றது. அதனால்தான் ராமேஸ்வரத்தில் நாம இப்படி கூட்டி மணலை கூட்டி நேரமாகிவிட்டது என்று சிவலிங்கத்தை போய்த்தான் தான் ராமலிங்கம். எண்ணத்தால் உணவின் தன்மை எடுத்து உயிரின் தன்மை ஒளியாக மாறினான் என்பதுதான் இந்த காவியத்தின் தன்மை. ஆகவே நாம் அதை யார் சிந்திக்கிறோம்? ராமேஸ்வரத்தில் போய் நாம மூதாதைகளுக்கெல்லாம் அங்கே எல்லாத்தையும் செய்து பிதிர்களுக்கு அந்த பாவத்தை போக்குறதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி இதெல்லாம் போட்டுவிட்டு அப்புறம் மோட்ச தெய்வத்தை எடுக்கிறதுக்கு என்ன செய்றோம்? எந்து போனோடனே தீர்த்தம் 27 தீர்த்தங்கள்ல ஒவ்வொரு கிணறா எடுத்து காசை கொடுத்து தண்ணி ஊற்றிட்டு கடைசியில் இவங்களுக்கு காசு, கடைசியில் கோடி தீர்த்தம் என்ற நிலையில் அங்கே கொண்டு போனோடனே அவர் கொடுக்கக்கூடிய அந்த தண்ணியை கொடுத்தோன்னே கோடி தீர்த்தம். ஆக அவர் பாவத்தை போக வச்சு நான் மோட்சத்துக்கு வந்தேன். இப்படி நாம் சாங்கி சாஸ்திரங்களை சொல்லி உண்மையின் உணர்வை அறிய முடியாது போய்விட்டது. ஆகவே மனிதனின் வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று எத்தனையோ கோடி சரீரங்களை பெற்ற பின் என்று நாம் மனிதனாக போகும்போது நாம் எப்படி ரோட்ல போகும்போது பயம் வருகின்றது. அந்த உணர்வின் தன்மையை ஈஸ்வரா என்று மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வை மாற்றிவிட்டான். அப்ப அந்த தனுசு கோடி. ஆக அந்த தீமையின் உணர்வை மாற்றிவிட்டு நாம் பயத்தை நீக்கி பல மன வலிமை கொடுக்கும். மாற்றை பார்த்து நாம் மிரண்டு வருகிறோம் என்றால் வாழ்க்கை அந்த மிரளுக்கு இல்லை என்றால் ஒதுங்க முடியாது. ஆனால் நுகர்ந்த உணர்வு உயிரில் ஏற்படுது. அந்த அதிர்ச்சி உணர்வு ரத்தங்களில் கலக்கின்றது. அதே அதிர்ச்சி உணர்வு நம் உடல்களில் இருக்கிற அணுக்கள் என்ன அடிக்கடி நடுக்கம் வரும். மன உறுதி கொள்ள முடியாது. ஏனென்றால் நான் அதிர்ச்சி சந்தித்த அந்த குருட்சேத்திர போர், அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது இந்த குருட்சேத்திரத்தில் இந்த உணர்வின் தன்மை உணர்வாக்கப்படும் போது அந்த போர் முறை இல்லை என்றால் நாட்டினிடந்து நாம் தப்ப முடியாது. தப்பிய உணர்வு நமக்குள்ளதான் வசிஷ்டர் பிரம்மகுரு. நாம் அந்த மாடுகளிடமிருந்து அனுப்பிச்சிடும், அதனுடைய உணர்வை கவர்ந்து விடுகின்றோம், அந்த உணர்ச்சி அடைகின்றோம். உயிரிழப்பட்ட பின் என்ன செய்யுது?
அது பிரம்மமாக்கி விடுகின்றது. அப்ப அந்த ரத்தத்தின் தன்மை கொண்டு பிரம்மமாக இணைத்து விடப்போகும்போது அதன் உணர்வு நமக்குள் குருவாக வருகின்றது. அடிக்கடி இந்த பயத்தின் நம்மிடம் நடுக்கவாதமே வருகின்றது. எதையாவது எண்ணத்தை கொண்டு வலு செய்தால் என்ன ஆகும் சந்தேகக்குறி. அப்ப வலுவான எண்ணங்கள் கொண்டு நாம் செய்ய முடியாத பலவீனம் அடைகின்றது. அதான் வசிஷ்டர் பிரம்மகுரு என்றும் நாம் எண்ணியது இந்த உயிர் பிரம்மமாக மாற்றிவிடும். எதனுடைய நிலை கவர்கின்றோமோ அறிகின்றோமோ அது நம் உடலிலே பிரம்மமாகின்றது. அதான் வசிஷ்டர் பிரம்மகுரு என்று யாருக்கு? தசரத சக்கரவர்த்தி. நான் 10வது நிலை அடைந்த தசரத சக்கரவர்த்திக்கு இப்ப பையன் மேலும் நல்லவனா இருக்க வேண்டும் என்று கவர்கின்றோம் வசிஷ்டர். அது உடலின் தன்மை பிரம்மகுரு ஆகுது. பிரம்மகுரு மனைவி யாரு? அருந்ததி. அவனுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற சக்தி அதை இணைந்து அவனுக்கு நல்லது எண்ணும் போதெல்லாம் வருகின்றது. நாம் நல்லது எண்ணும் போது அவன் நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் எப்படி செய்கிறான் என்று வேதனை. ஆக அவனை எடுத்து நல்ல குணங்களுக்கு மாறாக படிப்பை இழந்து இப்படி சுத்துகிறான் என்ற எண்ணத்தில் என்ன அது பிரம்மகுரு ஆகிவிடுகின்றது. முதல்ல ஒன்று நல்லதை எண்ணியது, பின்னாடி வேதனை உணர்வு அணுக்கும் போது இந்த வேதனை என்ற அணுக்கள் தான் பெருகுகின்றது. நல்ல அணுக்கள் என்ன செய்து அது குறைந்து விடுகின்றது. இப்படி செய்தானே, இப்படி செய்தானே, இப்படி செய்தானே என்ற வேதனை வரும்போது இதன் உணர்வுகள் நமக்குள் வளர்ச்சி ஆகின்றது. ஆக வசிஷ்டர் பிரம்மகுரு. ஆக விஷ்ணுவின் மகன் பிரம்மா, பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. நாம் உயிர் நிலை எடுக்கும் எதன் சுவையின் தன்மை எடுக்கிறோமோ விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். எதன் உணர்ச்சியின் தன்மை நாம் எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அந்த அணுவாக மாறுகின்றது. ஆக சீதாராமன் உயிர் எப்படி இருந்ததோ அதே போல அணுவின் தன்மையாகி எதன் சுவையோ அதன் ஞானமாக இயக்கும் தான் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. இங்கே மனிதன் தசரத 10வது நிலை அடையக்கூடிய இந்த மனிதன் சக்கரவர்த்தி வசிஷ்டர் பிரம்மகுரு அப்படிங்கிறவ நாம் கவர்ந்து கொண்ட உணர்வு எதுவோ அதன் வழி வழி நடத்துகின்றது. ஆக பிரம்மகுருவின் மனைவி யாரும் அருந்ததி. இங்கு விஷ்ணுவின் மகன் பிரம்மா, பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆகவே நாம் எந்த சுவையின் தன்மை எடுத்தோமோ அந்த அணுவின் தன்மை வரும்போது விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். உயிரைப் போலவே அந்த உணர்வின் சத்தை இயக்கக்கூடிய அந்த அணுவின் உயிர் உருவாகின்ற நிலை தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திரங்கள். அதை நாம பின்பற்றணுமா இல்லையா? அதனால்தான் நாம் இந்த ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் அனைத்தும் நமக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு அந்த சக்திகள் நமக்குள் எப்படி இயங்குகின்றது. அதான் சுவை சீதா ராமா. இந்த உயிரைப் போல அணுவில் உருவாகினால் அந்த குணத்தின் தன்மையை நமக்கு இயக்கும். இப்படி நமக்குள் பல கோடி உணர்வுகள் வளருவதனால் அது நம் மனிதன் தசரத 10வது நிலையை அடையக்கூடிய நிலைகளும் நாம் மாறிவிடுகின்றோம். அதை நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே கண்ணன் குருட்சேத்திரப்பறை வழி நடத்துகின்றான். ஆக தீமை என்று உணர்வு வரும்போது தப்பிக்க உணர்வாகின்றது. ஆனால் இந்த கார்த்திகேய என்ற நிலை வரப்போது அதை மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆக பல கோடி தீமைகளை நீக்கிய பின் அதை மாற்றி அமைக்கும் இந்த உணர்வை நமக்குள் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இங்கே 6வது அறிவை தெளிவாக கூறப்படுகின்றது. ஆனால் நாம் இப்போது அகஸ்தியன் தன் வாழ்நாளில் தீமைகளை நீக்கினால் அவன் கருவிலே இருக்கப்படும் போது தாய் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் அவன் கருவிலை பெற்றது. அந்த கருவிலை பெற்ற இந்த உணர்வின் துணை கொண்டுதான் அருண் ஞானமே அவன் பெறுகின்றான். விஷத்தை முறிக்கும் ஆற்றல் அவன் கருவிலே பெறப்படும் போதுதான் அவன் பிறந்த பின் இவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தைக் கண்டு மற்ற உயிரினங்கள் அஞ்சி ஓடுகின்றது. ஆகவே இவன் தீமையிலிருந்து விடுபடுகின்றான். இதே போல விஷத்தின் தன்மை முறிக்கும் இவன் உடலுக்குள் இருப்பதனால் மின்னல்கள் தாக்கப்படும் போது விஷங்கள் பிரிகின்றது. விஷங்களை பிரிக்கப்படும் போது எப்படி ஒளிக்கற்றை வெள்ளிக்கோள் எடுத்துக்கொள்ளுகின்றதோ அந்த ஒளியின் மின்னல்ல வரக்கூடிய அந்த உணர்வின் ஒளிக்கற்றைகளை அந்த அகஸ்தியன் தான் நுகர்கின்றான். தன் உடல் உள்ள அணுக்களின் தன்மை சேர்க்கின்றான். ஏனென்றால் அந்த 27 நட்சத்திரங்களும் அது விஷத்தன்மை கொண்டாலும் மோதலில் விஷத்தை பிரித்துவிட்டு ஒளியின் உணர்வு வரப்போகும்போது அதன் உணர்வின் தன்மையை இந்த அகஸ்தியன் நுகரும் தன்மை வருகின்றது. அப்படி நுகர்ந்த உணர்வு தான் அவன் உடலுக்குள் உயிரைப் போல உணர்வின் தன்மை வருகின்றது. இந்த 27 நட்சத்திரமும் 2 ஆண் பெண் என்ற நட்சத்திரங்கள் துடிப்பின் நிலை வரப்போகும்போதுதான் உயிரின் தன்மை ஈர்க்கும் தன்மை வருகின்றது. இதே போலதான் இந்த 27 நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைத்திடும் உணர்வுகள் இந்த மனித உடலில் இணைந்து கொண்ட பின் ஆக அதை நாம் எப்படி மாற்ற வேண்டும், இது ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று எப்படி வியாழன் கோள் 27 நட்சத்திரத்தின் உணர்வை ஒன்றாக சேர்த்து மற்றவிடம் கலவையாக மாற்றுகின்றதோ இதே போல நாமும் இந்த உயிர் என்ற நாம் உயிர் வியாழனாக இருக்கின்ற மற்ற உணர்வின் தன்மை கொண்டு ஆறாவது அறிவு கொண்டு நாம் இதை எல்லாத்தையும் ஒன்றாக்க முடியும் தான் தனுசு கோடி. தீமைகளை நீக்கும் உணர்வினை நாம் சேர்த்து இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பகமை வராதபடி உயிருடன் ஒன்றி ஒன்றாக்கப்படும் போது எல்லாம் சேர்த்து ஒன்றாகும் கோடி. ஆக உயிர் ஒன்றாகின்றது, ஒளி என்ற உணர்வாகின்றது என்பதனை தெளிவாக இந்த ராமாயணத்தில் தெளிவாக எண்ணத்தில் கொண்டு உணர்வுகள் நாம் வாழ்க்கையை எப்படி நடத்துகின்றோம் என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். ராமாயணத்தில் நம் உடல்ல எப்பவும் நம்ம ராமாயணம் நடந்துகிட்டு தான் இருக்குது. எண்ணங்கள் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. குருட்சேத்திர போர் வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே நாம் உடலுக்குள் நடக்கும் இந்த நிகழ்ச்சிகளைத்தான் காவியங்களாக படைத்து நாம் எதை எதை தவிர்க்க வேண்டும், எதை எதை வளர்க்க வேண்டும் என்று அந்த உண்மையை உணர்த்தினார்கள். இப்போது நாம் அகஸ்தியன் எப்படி தாய் கருவில் இருக்க போகும்போது பல பச்சலைகளையும் பல மூலிகைகளையும் அவர்கள் தாய் தந்தைகள் படுத்திருக்கும் பக்கம் பரப்பி வைத்தனரோ, அப்ப அந்த உணர்வின் தன்மை அந்த தாய் நுகர்கின்றது. விஷயத்தை முறிக்கும் தன்மை. இன்று ஒரு பச்சலையை கையில வைத்துக் கொண்டால் தேள் கொட்டுவதில்லை, கீழே போட்டால் உடனே கொட்டும். ஒரு பாம்பின் தன்மையை நாம் கையில அந்த பச்சலை வைத்துக் கொண்டால் அந்த பாம்பு தீண்டாது போய்விடும். ஒரு பச்சலை கையில வைத்துக் கொண்டால் தேனியை அடி கொட்டாது. ஆகவே இதை போல அது உண்மையை கண்டு உணர்ந்த அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் பல விஷ ஜந்துகளிலிருந்தும் இதே போல மின்னலின் தன்மையில் தாக்கப்படும் விஷலாகின்றது. நம் உடலில் தாக்கப்பட்டால் கருகி போய்விடும். ஆகமொத்தம் வரும் மின்னலின் விஷத்தன்மை அடக்குவதற்கு அனுபவ ரீதியாக அந்த பச்சலை இரவிலே படுத்து தூங்கும்போது வைத்துக் கொள்கின்றனர். அதே சமயத்தில் இந்த மின்னலிருந்து தப்புவதற்காக பல பச்சலைகளை குப்பிகளில் போட்டு தன் உடல்களில் அணிகலங்களாக போட்டிருப்பார்கள். சில நேரங்களில் சில அந்த காட்டு விலங்குடன் வாழ்பவர்கள் கல்லின் தன்மை அரைக்கப்பட்டு அந்த விஷயத்தின் தன்மை நீக்கும் சில பாசிகளையும் கழுத்திலே போட்டுக் கொள்வார்கள். ஆக எங்கே சென்றாலும் இந்த மின்னல்கள் இவர்களை தாக்கினால் இவரை தாக்காதபடி விலகிக் கொள்வதற்காக அக்காலங்கள் எப்படி இருந்தார் என்று குருநாதர் என்னை காட்டுக்குள் அழைத்துச் செல்லப்படும் போது அந்த மனிதன் தன் உபாயங்களை எப்படி எடுத்தான், பச்சளைகள் அனுபவபூர்வமாக எப்படி எடுத்தான் என்ற உணர்வை காட்டுகின்றார். ஏனென்றால் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் நுகர்ந்த உணர்வுகள், அவர் உடலை விளைந்த உணர்வுகள், வெளிப்படுத்திய உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு இன்றும் பூமியில் உண்டு. அதை பெறச் செய்வதற்கு அதை கொண்டார். அதைத்தான் உங்களுக்குள்ளும் இந்த அனுபவ ரீதியில் இதை பெறச் செய்ய வேண்டும் என்று உணர்வின் தன்மை ஊட்டியது. அந்த உணர்வின் தன்மை உக்குள் ஊட்டும் போது உங்களுடைய எண்ணம் இந்த காட்டில் இருக்கிறதை எடுக்க முடியும். ஒருத்தன் திட்டியதை பதிவாக்கிக் கொள்கின்றோம். ஆனால் அதே உணர்வு அவன் எண்ணும் போது அதே உணர்வு வந்தது. நாம் நல்ல காரியங்களை இப்படி செய்தான் என்றால் அன்னைக்கு நல்ல காரியம் செய்வதில்லை. அன்னைக்கு பூராமே அன்புடன் இருப்பதற்கு மாறாக வெறுக்கும் உணர்வுகளை வருகின்றது. ஒரு எந்திரத்தை ஓட்டினாலும் விபத்துகள் வந்து விடுகின்றது. அதனால் எந்திரமே பழுதடைந்து விடுகின்றது. இந்த உணர்வின் செயலாக்க ஒப்ப இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற இந்த உணர்வின் தன்மை ஒப்ப நம்முடைய எண்ணங்களும் மாறுகின்றது. நாம் சீராக செயல்படுத்த முடியும் தன்மை இழந்து விடுகின்றது, முடியாமல் ஏற்படுகின்றது. ஆகவேதான் இதை போன்ற உணர்வு உண்மையின் நிலையை கண்டறிந்த அந்த ஞானின் உணர்வுதான் உங்களை நுகர வைத்து உணர்வின் தன்மை பதிவாக்கி பதிவின் நிலை கொண்டு எப்படி இயங்குகிறது என்று அந்த 10வது நிலை எப்படி அடைந்தான் என்ற உண்மையின் ஞானிகளால் அந்த அகஷனால் கண்டுபிடித்த புலைசீர்னு சொல்லுவோம். புலைசீர் வம்சத்தில் வந்தவன் தான் அந்த அகசியம். ஏனென்றால் காட்டு விலங்குடன் வந்த புலைகள் அவர் வழியிலே வளர்ந்தவன் தான் அகசியன் என்று புலைசீர் வம்சத்தில் வந்தன். இச்சவா வம்சம் என்ற நிலையில் கொண்டு இந்த மனிதனுடைய நிலைகள் தான் இச்சைப்பட்ட உணர்வின் தன்மை கொண்டு தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வின் தன்மை பெற்றவன் இச்சவா வம்சம். அவன் அதன் உணர்வுகள் ஒவ்வொன்றும் ஆசைப்பட்டு உயிரின் உணர்வின் தன்மை கொண்டும் அவன் பிறவியில்லா நிலை அடைந்தவன் என்ற இச்சவாய் வம்சன் என்ற நிலைகளில் அதன் வழி வந்தவன் தான் சீதாராமன். சுவையின் உணர்வு கொண்டு இச்சை பெற்று அந்த வம்சத்தின் நிலைகள் கொண்டதுதான் இந்த உயிர் என்ற இந்த ராமாயணத்தில் இது தெளிவாக கூறப்படுகின்றது. நாம் எதையெல்லாம் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்பது அந்த இச்சைப்பட்ட அந்த இச்சவா வம்சத்தில் பிறந்ததான் அகஷன் என்றும் அதன் வழியில் வளர்ச்சியடைந்தான் தசரத சக்கரத்தி என்றும் அந்த உயிரின் தன்மையை பெற்ற பின் 10வது நிலை அடைந்தவர் என்றும் எதன் இச்சை வருகின்றது என்ற நிலை காவிய தொகுப்புகள் ராமாயணத்தில் இவ்வளவு தெளிவாக கொடுத்துள்ளார். அதை நாம் நீங்கள் சீராக இப்ப ராமாயணத்தை படித்து பார்க்கும்போது இந்த உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த உயிர் எத்தனை நிலைகளிலிருந்து மாறுபட்டு இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியதன் அதன் வழிதான் இப்போது உங்களுக்கு பதிவாக்கி பல விஷத்தன்மையிலிருந்து மீண்ட அகஸ்தியன் தாய் கருவிலை பெற்றதுதான். தாய் கருவில் இருக்கப்படும் போது தாய் பல பல பச்சளை மூலிகைகளை நுகர்ந்தது, தாயின் ரத்தத்தில் கலந்தது, கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைத்தது. இப்படி வந்துதான் அவன் விஷயத்தின் தன்மையை முறித்தது. அதனால் இந்த அகசியின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி விடுகின்றோம். இப்போது நாம் அகசியம் எப்படி பெற்றது என்று நீங்கள் சந்தேகமாக ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த உணர்வின் தன்மை இந்நேர வரையிலும் கேட்டறிந்தீர்கள். இப்போது அகஸ்தியனை பற்றி எண்ணி ஏங்கி தியானிக்கும். om eswara gurudeva, om eswara gurudeva. இப்போது அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் சில விஷத்தன்மையிலிருந்து நீக்கிட பல மூலிகைகளை அவர் படுத்திருக்கும் பக்கம் பரப்பியிருந்தனர். அந்த பரப்பிய மனத்தை அந்த அகஸ்தியன் கருவுற்றிருக்கும் போது அந்த மனம் அந்த தாய் தந்தைகள் நுகர நேருகின்றது, அவருடைய இரத்தத்தில் கலக்கின்றது. அந்த இரத்தத்தில் கலந்த அந்த உணர்வுகளோ அந்த கருவிலே பெறக்கூடிய குழந்தைக்கும் இது பெற்றது. ஆகவே இப்போது நாமும் அகஸ்தியன் எப்படி தாய் கருவில் இருக்கும்போது அவருடைய தாய் தந்தையர்கள் இந்த பல மூலிகைகளை பரப்பி குகை பக்கமும் அவர் உடலிலே பரப்பி கொண்டனரோ, இப்ப அகஸ்தியன் பெற்ற பேரருளை அவன் தாய் கருவிலே பெற்ற அந்த பேருண்மையின் உணர்வினை நாங்களும் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அவர்கள் பரப்பி வைத்த உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் பரவியுள்ளது. அதே சமயத்தில் அந்த கவர்ந்த உணர்வு அந்த தாய் நுகர்ந்து அந்த இரத்தத்தில் கலந்து அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பெற்றதும் அந்த குழந்தை உருவான பிறந்த பின் அவனைக் கண்டு விஷத்தன்மைகள் வராத நிலைகள் தடுத்து கொண்டார். ஆகவே இப்போது தாய் கருவில் இருக்கப்படும் போது தாய் தந்தையர்கள் அவர்கள் பரப்பி வைத்த அந்த பச்சளை மனத்தை அவர்கள் பரப்பி கொண்ட பின் தாய் வழியில் நுகர்ந்து அந்த கருவிலை வளைந்த அந்த சிசுக்கு கிடைத்த உணர்வுகளும் நாமும் பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கி, ஆனால் அவர்கள் பரப்பிய உணர்வுகள் இன்றும் காற்றிலே உண்டு. அதை நாம் இப்போது பெறப்போகின்றோம். அகஸ்தியன் பெற்ற அந்த தாவர இனங்களின் அந்த மூலிகையின் அந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். ஈஸ்வரா என்று கண்ணை மூடி கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் வைத்து அகஸ்தியன் தாய் கருவில் இருக்கும்போது விஷயத்தை முறித்திடும் தான் பெற்ற அந்த பச்சளை மூலிகையின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிங்க. இப்போ அப்படி தியானிக்கும் போது உங்களுக்கு அவன் பெற்ற அந்த மனங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
அகஸ்தியன் தாய் கருவிலை பெற்ற விஷத்தை முறித்திடும் அந்த பச்சளை மூலிகையின் மனங்கள் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை புருவமத்தில் வைத்து அகஸ்தியன் காலத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் உங்கள் நினைவினை. ஆகவே அவனுடன் ஒன்றப்படும் போது இந்த காற்றிலே கலந்துள்ள அந்த உணர்வை நீங்கள் நுகர நேரும். உங்களுக்கு இப்ப நுகரும் போது அந்த அற்புத மனங்கள் உங்களில் வரும். உங்கள் இரத்த நாணங்களில் இது கலக்கும். புதுவிதமான உணர்ச்சிகள் உங்களில் தோன்றும். பெற்ற அந்த பச்சளை மூலிகையின் மனங்கள் நஞ்சினை அடைக்கிடும் அருள் உணர்வுகள் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று எண்ணி ஏங்கி தியானி. பச்சளை மூலிகையின் மனங்கள் உங்கள் சுவாசத்திற்கு வரும். மூலிகையின் நறுமணங்கள் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உள்ள ஜீவ ஆன்மாக்களும் ஜீவ அணுக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போ உங்கள் உடலுக்குள் புதுவிதமான உணர்ச்சிகள் தோன்றும். கருவில் இருக்கப்படும் போது பெற்ற அந்த மூலிகையில் மனங்கள் இப்போ அதீதமாக வந்து கொண்டிருக்கின்றது. அது அவரவர்கள் ஏங்கி பெற நுகரும் போது அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அறிய முடியும். நறுமணங்கள் ஒரு அற்புத மூலிகைகள். இது கலக்கும். வாயின் சுவைகளும் வித்தியாசமாக வரும். சுவாசித்த உணர்வு உமிழ்நீராக மாறும். உங்கள் ஆகார பையில் இணைந்திடும். நீங்கள் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள்ளும் இது கலந்து உங்கள் உடல் உள்ள விஷத்தன்மையை நீக்கும் அருள் சக்தி பெற வாய்ப்புகள் நிறைய உண்டு.
om eswara gurudeva. ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்போ அகஸ்தியன் பெற்ற பேருண்மையின் உணர்விலை உங்களுக்குள் சொல்லி இதை தியானத்தால் நுகரும் போது இப்போ எத்தனை பேருக்கு புதுவிதமான அந்த பச்சளைகள் மனம் வந்ததென்று கொஞ்சம் சொல்றதுக்கு தயக்கம் இருந்தாலும் கொஞ்சம் கையை தூக்கி உயர்த்தி காட்டுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பச்சளை மனங்கள் வந்திருக்கும். அதே போல இந்த பச்சளை மனங்கள் தெரியவில்லை என்றாலும் சிலருக்கு அந்த உடல் இரத்தங்களில் அந்த புதுவிதமான அந்த உணர்ச்சிகளை தோன்றிருக்கும். சிலர் மனத்தை நுகர முடியாத நிலைகள், அறிய முடியாத நிலை என்றாலும் அவர் உடல்கள் இரத்த நாணங்களில் கலந்திருக்கும். அப்படி உங்க இரத்த நாணங்கள் ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் உங்க உடல்கள் சுழண்டு வந்திருக்கும். அப்படி வந்தவங்க எத்தனை பேரை கையை தூக்கும் போட்டுருவோம். அதாவது நாம் தியானத்தின் நிலையில் இருக்கும்போது நம் உடலில் நடக்கும் நிகழ்ச்சிகள் தெரியாமல் சிலருக்கு இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் அந்த அகசின் பெற்ற மூலிகையின் உணர்வுகளை இந்த காற்றில் இருக்கின்றது. அதைத்தான் உங்க உடலில் பெறக்கூடிய தகுதி உருவாக்கியது. அடுத்தாபடி நாம் உணவு உட்கொண்ட பின் இந்த 3 நாளுக்குள்ளுக்க அந்த அகசின் கண்ட அந்த பேர்மையான அந்த பச்சளை மூலிகைகளை உங்க உடலை சேர்த்து இந்த அனுபவ ரீதியிலேயே நமது வாழ்க்கையில் வரும் விஷத்தன்மையை முறித்திடும் அந்த சக்தி பெற வேண்டும். இது மட்டுமல்ல, நம்மளால் இப்ப பெற முடியலை என்றாலும் ஒவ்வொரு வீட்டிலையும் கர்ப்பமாகிவிட்டால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அகசின் தாய் கருவிலை பெற்ற அந்த விஷத்தை முறித்திடும் அந்த பச்சளையின் மூலிகைகள் அந்த உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும். ஆக உலக அகசின் பெற்றது போல உலகின் உணர்வின் தன்மை அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும்.
உலகுக்கே இன்றைக்கு ஒளி சுடராக இருந்து அவன் ஒளியின் சுடராக இருக்கும் அந்த அருள் சக்தி அவன் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைக்க வேண்டும் என்று அந்த குடும்பத்தில் அந்த 10 மாசக்கும் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இந்த மாதிரி கூடு தியானங்களிலிருந்து அதை பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த குழந்தை மகிழ்ச்சி ஆகிறான். அப்படி உருவாக்கினால்தான் இன்று விஞ்ஞான அறிவில் வரும் விஷத்தன்மைகளை இருந்து நம்மை நம் குழந்தை நம்மை காக்கும். இந்த முறைப்படி வகுத்து கொண்டால் விஷத்தின் தன்மை அந்த குழந்தைகள் நுகராது. துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நுகர்ந்து அந்த பச்சளை மனங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்து நமக்கெல்லாம் அடுத்து வரும் தந்ததிகளுக்கு அவர்களெல்லாம் மகரிஷிகளாக பயன்படுவார்கள். எப்படி திருஞான சம்பந்தர் தாய் கருவில் இருக்கப்படும் போது அந்த பக்தி நிலைகள் இருந்தாலும் அன்று சிவன் ஆலகால விஷத்தை தனக்குள் அடக்கி மற்றவருடைய விஷத்தை போக்கினால் அந்த சக்தி என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும் என்று ஏனென்ற குழந்தை இல்லாத தவிர்த்து குழந்தை உருவானந்த ஆர்வத்தில் அதை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை தாய் கருவிலே பெற்றது. அவன் பிறந்த பின் அந்த கருவிலே வளர்ந்தவன் தான் பிறந்த பின் கடும் நோயால் வாருவோர்கள் அவனை அந்த திருஞான சம்பந்த குழந்தை பருவத்தில் உற்று பார்த்தா போறோம், அந்த நோயின் நீங்கிவிடும். ஒரு விஷயத்தின் தன்மையை தீண்டிவிட்டால் அவன் பார்வப்பட்டாலும் விஷம் விலகி சென்றுவிடும். அத்தகைய செயலை பெற்றான். ஆனாலும் இந்த விஷயத்தின் தன்மையை பெற்ற பின் அவன் நீடித்த நாள் வாழ்ந்தானா? 35 வயதுக்குள்ளேதான் திருஞான சம்பந்தர் உடலை விட்டு பிரிந்தது. எங்கே சென்றது? ஆக விஷத்தை முறித்திடும் உணர்வுகள் தனக்குள் எடுத்துக்கொண்ட பின் அந்த தாயின் வழியில் விஷத்தை விரிக்கும் உணர்வுகள் அங்கே பெற்ற பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற்று முழுமை அடைகின்றான், ஒளியின் சரீரம் பெறுகின்றான். ஆகவே நாம் இதன் உணர்வின் தன்மை உழப்பும் போதும் இந்த உடல் நம்மளுக்கு நீடித்த நாள் அல்ல, என்றும் நீடித்த நாள் என்பது துருவ நட்சத்திரத்தின் உணர்வு. ஆக அழிய வேகா நிலை, நாம் தீயிலை குதித்தால் உயிர் எப்படி வேவதில்லையோ இந்த பிரபஞ்சத்தில் வரும் விஷத்தின் தன்மை கொண்டு அதை அழித்திட முடியாது, மாற்ற முடியாது. ஆக விஷத்தையே ஒளியாக மாற்றுகின்றது துருவ நட்சத்திரம். அதன் உணர்வை நமக்குள் எடுத்தால் வேகா நிலை அடையலாம். இல்லை என்றால் என் பிள்ளை இப்படி இருக்கின்றான், அவன் அதை செய்தான் என்ற நிலை கொண்டு அவன் உணர்வின் புவியின் உடலின் தன்மை ஏற்றுக்கொண்டான். இது சாகா கலை. அந்த வேதனை உடல் அதிகமாகத்தான் இது சாவதில்லை. இந்த உடல் விட்டு சென்ற பின் விஷத்தை உணவாக கொள்ளும் பாம்பினமாகும். ஒருவனை வேதனைப்படுத்தி நாம அதை கொண்டு ரசித்து வாழ்வோருடைய நிலைகளை எடுத்துக்கொண்டால் புலியாவோ மற்ற நிலையாக மாற்றினால் இது சாகா கலை. இன்று மனிதனாக இருக்கின்றோம், இந்த உணர்வின் தன்மை எது வளர்க்கின்றோமோ இந்த உயிர் அடுத்த உடலை மாற்றி விடுகின்றது. ஆக மனிதனான பின் இந்த விஷ உலைகள், இந்த விஷத்தன்மைகள் பூமியில் அதிகமாக பரவுகின்றது.
இன்று துரித நிலைகள் இந்த 4 வருஷத்துக்குள் கடுமையான போர் முறை வருகின்றது. விஷத்தன்மை பரவுகின்றது. இன்று கதிரியக்க பிறகு ஏற்கனவே பரவி கொண்டுள்ளது. மனிதன் சிந்திக்கும் தன்மை இழக்கச் செய்கின்றது. விஷத்தை பாய்ச்சி ரசித்து வாழ்வது போன்ற விஞ்ஞானிகளும் விஷ உணர்வை பாய்ச்சி அவன் மகிழ்ச்சியும் மகிழ்ந்து வாழும் தன்மை வருகின்றான். அவன் மதத்துக்குள் புகுத்தப்பட்ட அந்த மதமே விஷத்தன்மை கொண்டதாக மாறுகின்றது. ஆக இதைப்போல உலக நிலைகள் அனைத்தும் இப்படி வளரும் இந்த நிலைகள் என்று காற்று மண்டலமே விஷத்தன்மை ஆகும்போது நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடல் உள்ள அணுக்களும் விஷத்தன்மையாகி நாம் எந்த நிமிஷம் இந்த உடலை விட்டு சென்றாலும் இந்த மனிதனுக்கு பின் மனிதனா வருவது அவ்வளவு எளிதல்ல. பாம்பினங்களாக தான் மாற முடியும். அத்தகைய காலம் விஞ்ஞான அறிவால் வந்துவிட்டது. இதில் உண்மையின் இயக்கத்தை குருநாதர் சொன்னார். அருள் உணர்வு நீங்கள் பெற வேண்டும் என்றும், ஆக நஞ்சினை முறித்திடும் ஆற்றல் நீங்கள் பெற வேண்டும் என்றும், ஆக துரு நட்சத்திரத்தை உணர்வு உங்கள் உயிரோடு அந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்றும் நீங்கள் வளர்த்து கொண்டால் இந்த உடலுக்கு பின் உயிருடன் ஒன்றிய ஒளியின் உடலாக இருக்கின்றது. ஆக இந்த உடலின் இச்சை இன்னைக்கு எது வேணுமோ எந்த சுவை அது வருகின்றது. இந்த மனிதன் உடலை வாக்க பிறருடைய துன்பங்களை உருவாக்கி நாம் ரசித்து வாழுகின்றோம். ஆனால் அதே சமயத்தில் துன்பத்தை நீக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கி அந்த உணர்வை எடுத்தோம் என்றால் நாம் உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக நாம் பெறுகின்றோம். இதற்கு பின் பெறவில்லை. ஆக இது வேகா நிலை. இந்த பிரபஞ்சத்தில் இல்லை, வேற மற்ற பிரபஞ்சத்தில் ஒன்றும் இது தாக்காது. அது ஒளியாக மாற்றிடும் சக்தி பெற்றது. இதே மாதிரி நாம் சூரிய குடும்பத்தில் மட்டுமல்ல, இதே போல நாம் 2000 சூரிய குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நாம் அதனுடன் இணைந்தே வாழ்கின்றது. நாம் எப்படி மனிதனுக்கு மனிதன் அன்புடன் கலக்கப்படும் போது அன்பான உணர்வு வருகின்றதோ, ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு வெறுத்து வாழப்படும் போது அந்த மனிதனை பார்த்தன வெறுப்பு தோன்றுகின்றதோ, இதே போலதான் இந்த 2000 சூரிய குடும்பங்களில் வாழுகின்றது. இதே போல மனிதனான பின் ஒரு மனிதனுக்கு மனிதன் ஒரு பிரபஞ்சம்தான். இப்ப 2000 பேருடைய நாம் கலக்க நேர்ந்தால் 2000. இதே போல எத்தனையோ 2000 குடும்பங்கள் போல அகண்ட அண்டத்தில் பல லட்சக்கணக்கான இந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் உண்டு. இதை ஒன்றை ஒன்று ஒத்து வாழுகின்றது. இன்று அமெரிக்காவில் உள்ள நம்ம இந்தியாவுக்கு வந்தால் அவனுடன் பேச்சு உறவாடப்படும் போது இந்த உணர்வை பதிவாக்கிவிட்டால் அவனும் இதை எடுக்க நேருகின்றது. ஆக அமெரிக்காவிலிருந்து வர முடியும் என்றால் அமெரிக்காவில் இன்று அதை வந்து இன்று விஞ்ஞான அறிவால் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை படமாக்கி டிவி மூலம் பார்க்கப்படும் போது அதன் உணர்வு கலக்கப்படும் போது அங்கே இருந்து எல்லா பிரபஞ்சம் பூரா பரவுகின்றது. அவன் செய்யும் தவறான உணர்வுகள் நமக்குள் பதிவாகி நாம் தவறான பாதையில் செல்லும் நிலை வருகின்றது. இதை போல நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிரை பட்டு உணர்வு இரத்த நாணங்களை கலக்கின்றது. ஆக விஞ்ஞான அறிவால் கடும் விஷத்தன்மைகள் பலர் மலரப்பட்டு இன்று மனிதன் விஷ பாம்பாக பறக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே நாளடைவில் இந்த 2004க்குள்